சற்றுமுன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பயன் தரக்கூடிய 5 வகையான திட்டங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு இலவசமாக கேஸ் சிலிண்டர் வழங்குறது, எரிவாயு இணைப்பு வழங்குறது முதற்கொண்டு பார்த்திங்கன்னா நீங்கள் மருத்துவ சிகிச்சை வரையும் பார்த்திங்கன்னா 5 வகையான திட்டங்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்குறாங்க. வீடு கட்டுறதும் சேர்த்து தான். அந்த 5 வகையான திட்டங்கள் என்னென்ன, ஒவ்வொரு திட்டத்துலேயும் நாம் எப்படி பயன்பெறணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸ் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அது எந்த 5 வகையான திட்டங்கள்னு பார்த்துடலாம். ரேஷன் அட்டையிலே பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு மத்திய மாநில அரசுகள் பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சியில் வந்திருக்கு. அதனால் பிபிஎல்னு சொல்லக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நிறைய நிதி சிக்கல்கள் இருக்கும். வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களுக்கு அந்த மாதிரியான ரேஷன் கார்டுக்கு என்ன அந்த 5 வகையான சிறப்பு அம்சங்கள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முதல் திட்டமாக ஆயுஷ்மான் பாரத் யோஜனா அப்படின்ற திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக நம்மளால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு அவங்க குடும்பத்துக்கு 5 லட்சம் வரை வந்து மருத்துவமனைகளில் இலவசமாக சிகிச்சை பெறத்துக்கான வாய்ப்பை வழங்குது. இது இதய மாற்று அறுவை சிகிச்சை எதுவாக இருந்தாலுமே சரி. இந்த திட்டத்தின் மூலமாக ரேஷன் அட்டைதாரர்கள் ஏழை எளிய மக்களுக்கு வந்துட்டு ஆயுஷ்மான் கார்டுகளை இலவசமாகவே பெறும் வசதியை அளிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ப்ரௌசிங் சென்டர் போயோ அப்படி இல்லைன்னா நீங்களாக உங்களோட மொபைல்லையும் வந்துட்டு இதற்கு ஈஸியாக விண்ணப்பிச்சு அந்த கார்டை பெற்றுக்கலாம். இரண்டாவது திட்டம் பார்த்திங்கன்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்ற திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக ஒவ்வொருத்தருக்குமே வீடு கட்டணும் அப்படின்ற கனவு இருக்கும். இதை வந்து பூர்த்தி செய்கிறதுக்காக தான் இந்த திட்டம் இருக்குது. ஏழை எளிய இந்த பிபிஎல் குடும்ப மக்களுக்கு மானியமாக 1,20,000 வரை வந்து வீடு கட்டுறதுக்காக மானியம் கொடுக்குறாங்க. மூன்றாவது திட்டம் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா அப்படிங்கிற திட்டம். இது வந்து இலவசமாக வந்து கேஸ் சிலிண்டர்கள் இது மூலமாக வாங்கிக்கலாம். அண்டு நீங்கள் எரிவாயு நிரப்பும் போது இதற்கு ரூபாய் 300 வரையும் மானியமும் கொடுக்குறாங்க. ஸோ இதற்கான விண்ணப்பங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்றாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்கள் வந்து விரைவில் தொடங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பெண்கள் அனைவருமே போயிட்டு விண்ணப்பிச்சு நீங்கள் இலவசமாக கேஸ் சிலிண்டர் வந்து வாங்கிக்க முடியும். இப்போ நான்காவது முக்கிய திட்டம்னா பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனாங்கிற திட்டம். இந்த திட்டம் மூலமாக இந்த கைவினை கலைஞர்கள் யாரெல்லாம் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கான திட்டம் தான் இது. கிட்டத்தட்ட பயிற்சியும் கொடுக்குறாங்க அவங்களே. அதை எப்படி வந்து ஊக்குவிச்சு மேலே கொண்டு வர்றது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இதற்கு கடனுதவியாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா 3 லட்சம்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கருவி வாங்கணும் இதற்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நிதியுதவியாக 15,000 வரை வந்து கொடுக்குறாங்க. அண்ட் உங்களுக்கு பயிற்சியும் கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு நாளுக்குமே 500 ரூபான்ற வீதம் வந்து பணமும் கொடுத்துருவாங்க. இந்த பயிற்சின்றது 5 to 7 நாட்கள் வந்து நடைபெறும். ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சும் பயன் பெற்றுக்கலாம், ஒரு புது தொழிலாளியாகவும் மாற முடியும். ஐந்தாவது மிக முக்கியமான திட்டம்னா அந்தியோதயா அன்ன யோஜனா அப்படிங்கிற திட்டம் தான். இதில் பிபிஎல் rationcard வைத்திருக்க அனைவருமே வந்து இந்த திட்டத்தின் கீழ் இணைஞ்சு இலவசமாக ரேஷன் பொருட்களை வாங்கிக்க முடியும். இதில் கொரோனா காலத்தில் தொடங்கினது இப்போ 5 வருஷத்துக்கு வந்து அரசு நீட்டிச்சிருக்காங்க. இது மூலமாக ரேஷன் கடையில் அரிசி, கோதுமை, சர்க்கரை, மண்ணெண்ணெய்ன்னு சொல்லி இவை எல்லாத்தையும் இலவசமாக பெற்றுக்க முடியும் இந்த பிபிஎல் குடும்பங்கள்னு சொல்லி இருக்கிறவங்க. இவை 5 திட்டங்களும் பார்த்திங்கன்னா உங்ககிட்ட ரேஷன் அட்டை இருக்குது அப்படின்னா உங்களால் பயன்படுத்திக்க முடியும். ஸோ இதில் எதுலையாச்சும் ஒன்றுத்தில் உங்களுக்கு டவுட் இருக்குது, இல்லை நான் இதில் இணையணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ அந்த திட்டத்தை சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதற்கான வீடியோ வந்து கூடிய சீக்கிரமே போடுறேன். அப்படி உங்களால் கமெண்ட் பண்ண முடியல அப்படின்னா ஒரு லைக் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. ஸோ அது மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ ஒன் பை ஒன்னாக போடுறேன், ஒவ்வொன்றும் எப்படி நம்ம அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.